ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடந்த மிக துயரமான சம்பவமான டெல்லி கார் வெடி விபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ இதில் நம்ம முக்கியமான விஷயம் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம் ரிலேட்டடாக தீவிரவாதம் அப்படின்ற ஒரு டாபிக் நமக்கு மெயின்ஸில் இருக்குது. நம்ம இப்போ அதை பார்ப்போம். ஆனாலும் பாருங்களேன், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைது செய்யப்பட்ட அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா படித்த டாக்டர்ஸ். ஓகேவா? அவங்க எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள். இப்போ இங்கே என்ன நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுப்போம் அப்படின்னா, பாகிஸ்தான் போன்ற ஒரு கேவலமான நாடு, ஓகேவா, எல்லா நாடுகளுமே அதை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான நாடுன்னு சொல்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு காரணம் நமக்கு தெரியும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அமைதியாக ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பண்ணுற தவறுகளால் ஒட்டுமொத்தமாக சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்ட பேர் அப்படின்றது ஏற்படுது. இப்போ இந்த விஷயம் நம்ம இந்த டெல்லி கார் வெடி விபத்து இருக்கு இல்லையா, இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு 2 இடத்துல கைது நடவடிக்கை நடந்தது. அதை பற்றி தான் நம்ம பார்க்கணும். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎஸ் ஸ்குவாட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. ஏடிஎஸ் அப்படின்னா ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது ஒவ்வொரு மாநிலத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா மாநில காவல்துறையின் கீழே இந்த பிரிவை வந்து உருவாக்கியிருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீவிரவாத எதிர்ப்பு பிரிவு அப்படின்ற ஒன்று இருக்கும். ஏடிஎஸ் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் அப்படின்ற ஒரு படை இருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎஸ், ஓகேவா, ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி, ஓகேவா, நவம்பர் 8 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கைது நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க. அந்த கைது நடவடிக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ISIS அமைப்பை சார்ந்த தீவிரவாத அமைப்போடு தொடர்புடைய குற்றவாளிகள், ஓகேவா, நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுறாங்க. எங்கே கைது செய்யப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி நகர் டோல்கேட்டில், ஓகேவா, 3 நபர்கள் காந்தி நகர் டோல்கேட்டில் கைது செய்யப்படுறாங்க. அந்த 3 நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ISIS அமைப்பு இருக்கு இல்லையா, அதோட ஒரு பிரிவு தான் ISIS KP அப்படின்னு சொல்லுவாங்க, கோரன்சன் அப்படின்றது. இதை பற்றி நம்ம தனியாகவே பார்க்கலாம். ஓகேவா? ISIS அமைப்பை பற்றியும் தனியாக பார்க்கலாம். அதோட கிளை பிரிவுகள் நிறையா இருக்குது. இப்போ இந்த 3 நபர்கள் கைது செய்யப்பட்டாங்க இல்லையா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ISIS KP அப்படின்னு சொல்லுவாங்க, கோரன்சன் அப்படின்ற ஒரு பிரிவை சார்ந்தவங்க. இந்த ISIS அமைப்பு இருக்கு இல்லையா, அது தலைமை, அது கீழே நிறைய பிரிவுகள் வந்து இயங்கும். ஓகேவா? அந்த அமைப்போடு தொடர்புடைய 3 நபர்களை கைது செய்யறாங்க. அதுல குறிப்பா ஹைதராபாத்தை சார்ந்த ஒரு டாக்டர் ஒருத்தர், ஓகேவா, அவருடைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அகமத் மொய்தீன் சையத் அப்படின்னு சொல்லுவாங்க. அகமத் மொய்தீன் சையத், ஓகேவா. இவர் ஒரு MBBS doctor, சைனாவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா MBBS முடிச்சிருக்காரு. இப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அண்டர் கிரவுண்ட்ல ஒரு லேப் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஓகேவா? அப்போ அந்த லேப்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கொல்றதுக்கான ஒரு சதித்திட்டம் வந்து தீட்டப்படுது. யார் அப்படின்னா இந்திய மக்களை கொல்லுவதற்கான ஒரு சதித்திட்டம் தீட்டப்படுது. அவரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆசாத் சூலைமான் அப்படின்ற ஒருத்தரும் முகமது சுயோல் அப்படின்ற ஒருத்தரும், ஓகேவா, இந்த 3 நபர்களை யார் கைது செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத்தோடைய ஏடிஎஸ் அமைப்பு, ஓகேவா, ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு வந்து கைது செய்கிறாங்க. இப்போ அவங்க மட்டும் கிடையாது, அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா குஜராத், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேச போலீஸ் இவங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீம்ல இருக்காங்க. ஓகேவா, ஏடிஎஸ் டீம்ல வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த நடவடிக்கை இருக்குல்ல, ஏடிஎஸ் நடவடிக்கை, இது 1 இயரா ஃபாலோ பண்ணி தான் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த 3 நபர்களை கைது செய்யறாங்க. இதுல முக்கியமான நபர் பார்த்தீங்கன்னா அகமது மொய்தீன் சையத். ஓகேவா, இவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர். ஓகேவா, நல்லா படித்த ஒரு டாக்டர். எங்க அப்படின்னா சைனாவில் படிச்சுட்டு இங்கே இந்தியாக்குள்ள வந்து ஹைதராபாத்ல ஒரு டாக்டரா இருக்கக்கூடிய ஒரு நபர். ஓகேவா, இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஆமணக்கு இருக்கு இல்லையா, நம்ம ஆமணக்குல இருந்து அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ரெசின் ஒன்று எடுக்கிறாங்க. ஓகேவா, அந்த ரெசின்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நச்சுத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைனைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிறதுலே ரொம்ப நச்சுத்தன்மையுடையது சைனைடு. ஆனால் அந்த சைனைடை விட ஒரு 6000 மடங்கு நச்சுத்தன்மை உடையது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆமணக்குல இருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு விஷம் தான் ரிசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரிசின் இருக்கு இல்லையா, இதை தயாரிக்கிறதுக்காக தான் அந்த லேப் அப்படின்றது உருவாக்கப்படுது. இதை எதுக்காக தயாரிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒன்றும் வந்து விவசாயத்துக்காகவோ இல்லை மக்கள் நலனுக்காகவோ இதை தயாரிக்க போகிறது கிடையாது. அப்போ இவரை கைது பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஆமணக்குல இருந்து அந்த ரெசினை எடுக்கிறதுக்கான சில பொருட்கள் வந்து தேவைப்படும். அதெல்லாம் பாகிஸ்தான்ல இருந்து இங்க வந்திருக்கு. ஓகேவா, இப்போ இந்த ரெசினை வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா முக்கிய நகரங்கள் இருக்கு இல்லையா, நல்லா பாருங்க. இப்போ கொல்கத்தா, ஓகேவா, புனே, மும்பை, இந்த மாதிரியான முக்கிய நகரங்கள் இருக்கு இல்லையா, இந்த நகரங்கள்ல குடிநீருக்காக பொது தொட்டிகள் வந்து கட்டியிருப்பாங்க இல்லையா, மக்கள் அதிகம் நீர் பருகக்கூடிய மிகப்பெரிய இடங்கள். ஓகேவா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் அலுவலகம், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் அலுவலகம், இந்த மாதிரி வந்து பொதுமக்கள் பருகக்கூடிய நீர்நிலைகள். ஓகேவா, இதெல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா அந்த ரெசினை வந்து கலந்து அதன் மூலம் மக்களை கொல்றதுக்கான ஒரு சதி. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கும் எதிரி நாட்டுக்கும் சண்டை நடக்குது அப்படின்னா ஒன்று நம்மளை துப்பாக்கி, அதாவது வந்து ஆயுதங்களை வச்சு தான் தாக்குவாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா பயோவார், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கலா எப்படி வந்து மக்களை கொல்றது அப்படின்ற ஒரு இதை வந்து கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கானுங்க. அதில் முக்கியமாக இந்த டாக்டர் அகமது மொய்தீன் சையத் தான் இதுக்கு வந்து மூளையா இருக்கக்கூடியவர். ஆசாத் சுலைமான் ஹேக் இருக்குல்ல, அந்த ஆசாத் சுலைமான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு என்ன ஒர்க் அப்படின்னா இவருக்கு வந்து ஆயுதங்கள் வந்து அவருக்கு கொடுக்கறது. இன்னொருத்தர் வந்து முகமது சுயோல் இருக்கு இல்லையா, இவருக்கு என்ன வேலை அப்படின்னா இதை நம்ம எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்ற சில பகுதிகளை வந்து கண்காணிக்கிறது தான் இவருடைய வேலை. அந்த மாதிரி தான் சில முக்கிய இடங்களை வந்து கண்காணிச்சிருக்காங்க. மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள், மார்க்கெட், இந்த மாதிரி பொது இடங்கள்ல, பொது நீர்நிலை, ஓகேவா, அந்த இடங்கள்ல இந்த ரெசின் அப்படின்ற ஒரு ஆமணக்குலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு விஷம், ஓகேவா, ஒரு பாய்சனை வந்து கலக்கிறது தான் இவங்களுடைய பிளானு. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ATS anti terrorism squad இருக்கு இல்லையா, குஜராத்தோடைய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு, அவங்க வந்து கண்டுபிடிச்சி இந்த 3 பேரை கைது பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பெரும் அசம்பாவிதமும் வந்து நடக்கல. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை, குஜராத் காவல்துறை, அதுக்கப்புறம் இந்த ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடு, இவங்க எல்லாம் சிறப்பாக செயல்பட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கைது பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராவோடைய தகவலும் நமக்கு வந்து போவோம். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அலர்ட் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ இந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட 1 இயராக கண்காணிச்சு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம். ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. எங்க அப்படின்னா ஹரியானா பரிதாபாத் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹல்பலா மருத்துவக் கல்லூரி அப்படின்ற ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கு. அங்கே பணியாற்றக்கூடிய 2 மருத்துவர்கள், ஓகேவா, இவங்க இந்த 2 மருத்துவர்கள் யாரோடு தொடர்புடையவங்க பார்த்தீங்கன்னா ஜெய்ஷி முகமது அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த தீவிரவாத அமைப்போடு தொடர்புடையவங்க தான் இவங்க 2 பேரும். ஓகேவா? இப்போ பாருங்க, இதுல குறிப்பா ஹரியானா பரிதாபாத் பார்த்தோம் இல்லையா, அதுல அல்பலால் மருத்துவக் கல்லூரி அப்படின்ற ஒரு மருத்துவக் கல்லூரி. இந்த மருத்துவக் கல்லூரியில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பேராசிரியர்களா ஒர்க் பண்றாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆதில் அகமது லத்தீப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆதில் அகமது லத்தீப் இவர் வந்து ஜெய்ஷி முகமதுடைய ஒரு விசுவாசி. ஓகேவா? இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஜம்மு காஷ்மீர்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஜெய்ஷி முகமது அமைப்பு இருக்கு இல்லையா, இதனுடைய அந்த வாசகம், அதாவது இவங்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய வாசகம் நிறைந்த ஒரு போஸ்டர் வந்து ஒட்டியிருக்காரு. அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போலீஸ் வந்து கேப்சர் பண்ணி இவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னா டாக்டர் ஆதில் அகமது லத்தீப் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இவரு எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர். ஓகேவா? அதாவது ஒரு இந்திய குடிமகன், உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர். ஓகேவா? இவர் எங்க கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஆதில் அகமது லத்தீப் இருக்கார் இல்லையா, அவருடைய பூர்வீகம் பார்த்தீங்க அப்படின்னா புல்வாமா. ஏற்கனவே புல்வாமால மிகப்பெரிய தாக்குதல் நடந்தது. இவருடைய பூர்வீகம் புல்வாமா. ஆனா இவர் கைது செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல வந்து கைது செஞ்சிருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முஜமில் ஷாகில் அப்படின்ற ஒருத்தர். ஓகேவா? இந்த முஜமில் ஷாகிரும் யார் அப்படின்னா இவரும் ஒரு டாக்டர். அப்போ பாருங்க, டாக்டர் ஆதில் அகமது லத்தீப்பு, அதுக்கப்புறம் முகமில் ஷாகில் இவரும் ஒரு டாக்டர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெண், ஓகேவா, டாக்டர் ஷாஜின் ஷாஜித் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ இந்த 3 பேர், இப்போ இந்த 3 பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா அமோனியம் நைட்ரேட் அப்படின்ற ஒரு பொருள், ஓகேவா, அமோனியம் நைட்ரேட் NH4 NH3, ஓகேவா, இந்த அமோனியம் நைட்ரேட் அப்படின்ற ஒரு பொருளை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வெடிப்பொருளை வந்து தயாரிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா 3 பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆதில் அகமது லத்தீப்பு, இன்னொன்று முஜமில் ஷாகிலு, இன்னொன்று ஒரு பெண் டாக்டர் ஷாஜின் ஷாஜித். இப்போ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர்ஸு. இவங்க எந்த அமைப்போட தொடர்புடையவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்ஷி முகமது அமைப்போட தொடர்புடையவங்க. இவங்க 3 பேரும் எப்போ கைது செய்யப்படுறாங்க அப்படின்னா நவம்பர் 10ஆம் தேதி கைது செய்யப்படுறாங்க. ஓகேவா? எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் வந்து சரகன்பூர் இருக்கு இல்லையா, அங்கே வந்து கைது செய்யப்படுறாங்க. யாரு? டாக்டர் ஆதில் அகமது லத்தீப்பு, முஜாமில் ஷாகிலு, ஷாஜின் ஷாகித், இவங்க 3 பேரும் உத்தரப்பிரதேசத்தில் கைது செய்யப்படுறாங்க. இப்போ இந்த டீம்ல இவங்க எப்போ கைது செய்யப்படுறாங்கன்னா நவம்பர் 10 கைது செய்யப்படுறாங்க. இப்போ இந்த டீம்ல இன்னொரு முக்கியமான நபர் தான் இந்த உமர் அப்படின்றவர். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெல்லி கார் வெடிகுண்டு தாக்குதலினுடைய மூளையாக செயல்பட்டவர். இப்போ அவர் தான் இந்த சம்பவத்தை வந்து நிகழ்த்தியிருக்காரு. இப்போ இந்த 3 பேரும் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாரு அப்படின்னா தனியா அந்த விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்துறாரு. ஓகேவா? இப்போ அதில் பயன்படுத்தப்பட்ட கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய். ஓகேவா? ஹுண்டாயோடைய i20 அப்படின்ற ஒரு காரை வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி, அதாவது நேற்று இந்த சம்பவம் நடக்குது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6:52க்கு செங்கோட்டைக்கு அருகில் இருக்கக்கூடிய முதல் வாயில், முதல் கேட்ல வந்து இந்த கார் வெடிப்பு அப்படின்றது நடக்குது. குறிப்பாக 6:52க்கு நடக்குது. ஓகேவா? 6:52க்கு நடந்ததுக்கு அப்புறம் இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இறக்குறாங்க. 20க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கடுமையான காயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்படுது. ஓகேவா? இப்போ இது தொடர்பான விசாரணையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல டெல்லி போலீஸ் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. ஓகேவா? யார் பதிவு பண்றாங்க? டெல்லி போலீஸ் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. எஃப்ஐஆர் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் விசாரணை நடக்குது. நடந்ததுக்கு அப்புறம் இது ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ உஃபா சட்டம் வந்து இங்க பயன்படுத்துவாங்க, பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம். ஓகேவா? இப்போ எக்ஸாம் ரிலேட்டடா இந்த விஷயம்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது, சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அங்க முதல்ல லோக்கல் காவல்துறை தான் எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்வாங்க. அப்படிதான் டெல்லி காவல்துறை என்ன பண்ணாங்க அப்படின்னா எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. பதிவு பண்ணதுக்கு அப்புறம் இது உஃபா சட்டம் 1967ல கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம். ஓகேவா? எப்போ உஃபா சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது? 1967ல. அப்ப இந்த உஃபா சட்டத்தின் கீழே இந்த வழக்கு வர்றதுனால இது எங்க மாறுது அப்படின்னா என்ஐஏவுக்கு மாறுது. NIA இருக்கு இல்லையா, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. ஓகேவா? இப்போ இந்த அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் மாறுது, அதாவது மத்திய அரசுக்கு மாறுது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ உஃபா சட்டத்தின் கீழே வந்ததுன்னா நேரடியாக மத்திய அரசு என்ன பண்ணும், இந்த விஷயத்தை வந்து விசாரிப்பாங்க. அப்போ டெல்லி காவல்துறை வந்து என்ன பண்றாங்கன்னா முதல்ல இந்த சம்பவம் தொடர்பாக எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. அது வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் அப்படின்றதன் பேர்ல அது என்ன பண்ணுது அப்படின்னா மத்திய அரசிடம் போகுது. மத்திய அரசினுடைய சிறப்பு முகமையான NIA, ஓகேவா, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த வழக்கை எடுத்து உஃபா சட்டத்தின் கீழே பதிவு செய்யறாங்க. அதே மாதிரி NIA act ஒன்று இருக்கு 2008. அந்த NIA act படி தான் NIAவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் அப்படின்றது போகுது. இப்போ இது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் அங்க NSG, ஓகேவா, NSG national security guard இருக்கு இல்லையா, இப்போ இவங்களும் என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபாரன்சிஸ் அமைப்பு, ஓகேவா, தடயவியல் நிபுணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா விசாரணையை மேற்கொள்றதுக்காக போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டெல்லி காவல்துறை எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. இந்த விஷயம் பயங்கரவாத தாக்குதலாக இருக்கும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மத்திய அரசு டைரெக்டாக இந்த கேஸை எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் இது வந்து NIA act 2008 படியும் உஃபா சட்டம் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் 1967 படியும் NIA வந்து இந்த விசாரணையை மேற்கொள்கிறாங்க. ஓகேவா, மேற்கொண்டதுக்கப்புறம் இதில் குறிப்பாக இன்னும் ரெண்டு அமைப்பு வந்து உள்ளே வராங்க. ஒன்று NSG, இன்னொன்று ஃபாரன்சிஸ் அமைப்பு. இப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொதுவாக விசாரிக்கிறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் இதில் வெளிநாட்டு தொடர்பு எதாவது இருக்கா அப்படின்றதுக்காக இன்டர்போலும் அதுக்கப்புறம் ரா அமைப்பும் அதுக்கப்புறம் ஐபி, ஓகேவா, இன்டெலிஜென்ஸ் பியூரோ இருக்கு இல்லையா ஐபி, அவங்களும் அதுக்கப்புறம் ரா, ஓகேவா, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் சொல்லுவாங்க. ஓகேவா, ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் ரா அமைப்பு நம்முடைய இந்தியாவினுடைய ஒரு உளவுத்துறை அமைப்பு. அப்போ இன்டர்போலு, ரா, ஐபி இவங்க 3 பேர் ஏன் இதுக்குள்ளே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வெளிநாட்டு தொடர்பாக இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து இந்த நபர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இப்போ ISIS அமைப்போடு தொடர்புடையவர்கள், ஓகேவா, ஜெய்ஷி முகமதோடு தொடர்புடையவர்கள். அப்போ அப்படின்னு சொல்லும்போது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு நாட்டில் இந்த தீவிரவாத குழுக்கள் எல்லாம் இருக்கு, தீவிரவாதிகளுடைய புகலிடம் எது அப்படின்றது நமக்கு தெரியும், பாகிஸ்தான் தான். அப்போ வெளிநாட்டு தொடர்பாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இது இன்டர்போலும் ராவும் ஐபியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்குள்ளே வராங்க. இப்போ இதில் குறிப்பாக என்னென்ன சட்டங்கள்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெடிபொருள் சட்டம் 1884 இது எங்கே பயன்படுத்துவாங்க அப்படின்னா இப்போ நடந்த அந்த வெடிபொருள், ஓகேவா, அமோனியம் நைட்ரேட் இருக்கு இல்லையா, NH4 NH3, ஓகேவா, NH4 இந்த அமோனியம் நைட்ரேட் இருக்குல்ல அது தொடர்பா, ஓகேவா, வெடிபொருள் சட்டம் 1884, தொழில்துறை மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் 1951. இப்போ இந்த தொழில்துறை மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் 1951 அடிப்படையில் தான் ஒருத்தர் என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த அமோனியம் நைட்ரேடு போன்ற வெடிபொருட்கள் தயாரிக்கக்கூடிய ரசாயனங்கள் இருக்கு இல்லையா, அதை அணுகும்போது அது கண்டிப்பாக உரிமம் வந்து இருக்கணும். அப்போ அந்த உரிமம் எந்த சட்டத்தின் கீழே வழங்கப்படும் அப்படின்னா தொழில்துறை மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் 1951 கீழே வழங்கப்படும். அதே மாதிரி இப்போ இந்த கேஸ்ல வெடிபொருள் சட்டம் 1884 பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேவா, ஓகே பார்த்துங்க. இப்போ எக்ஸாம் ரிலேட்டடாக இதில் பெருசாக நம்ம இப்போ தீவிரவாதம் பற்றி கேட்டால் எழுதலாம். ஓகேவா, இப்போ இந்த விஷயத்துலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இப்போ இங்கே கைது செய்யப்பட்ட 4 பேர் வந்து டாக்டர்ஸ். ஓகேவா, இந்த 4 பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க, இந்தியாவினுடைய சலுகை அனுபவிக்கக்கூடியவங்க, அதன் மூலம் கல்வி கற்றவர்கள்.
கல்வி கற்று சொந்த நாட்டுக்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான சதி வேலைகளில் ஈடுபடுறாங்க. ஓகேவா? இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சதி வேலைகளில் ஈடுபடுறதுக்கு முக்கியமாக இந்த பாகிஸ்தானில் இயங்கக்கூடிய தீவிரவாத குழுக்கள் தான் காரணம். இந்த பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நாடும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு. ஏன்னா அந்த நாடே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு நிலையில தான் இருக்குது. ஓகேவா? இப்போ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பெருசாக எதுவுமே கிடையாது. தீவிரவாதம் மட்டும்தான் பாகிஸ்தானை இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இயக்கி கொண்டிருக்கு. ஓகேவா? ஆனால் இந்தியா போன்ற சமூக நல்லிணக்கம் உள்ள ஒரு நாடு. ஓகேவா? இப்போ இந்தியா எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்வேறு மதங்கள், பல்வேறு கலாச்சாரங்கள் நிறைந்த ஒரு நாடு. ஆனால் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிபிசியோடைய கட்டுரையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும் இந்தியாவை பற்றி. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய நாடுகளில் இந்த ஜென்சி புரட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஏற்படுது. ஒரு சின்ன நாட்டில் கூட ஜென்சி புரட்சி ஏற்படுது. ஆனால் இந்த மாதிரி பல்வேறுபட்ட மக்கள், பல்வேறுபட்ட இனங்கள், பல்வேறுபட்ட குழுக்கள், பல்வேறுபட்ட மொழிகள் பேசக்கூடிய இந்தியா போன்ற நாடுகளில் இந்த ஜென்சி புரட்சி ஏன் ஏற்படலை அப்படின்றது பல்வேறு வல்லரசு நாடுகளுக்கும், குறிப்பாக இந்த பிபிசியில் நிறைய கட்டுரை வரும். அதில் வரக்கூடிய கட்டுரை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய கட்டுரைகள் தான். இப்போ பாருங்க, இப்போ நேபாளத்தில் வந்து ஜென்சி புரட்சி வந்தது, ஆட்சி மாற்றம் வந்தது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது தேவையே இல்லை. ஓகேவா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாடு. ஓகேவா? இப்போ இங்கே இந்த 4 பேர் செய்யறதுனால மற்ற நிறைய பேருக்கு இங்கே வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படின்றது நமக்கே தெரியும். ஓகேவா? ஏன்னா ஏதோ ஒரு 4 பேர் செய்யறதுனால அது ஒரு மதம் சார்ந்த விஷயமா வந்து இங்கே பார்க்கப்படும். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 பேர் டாக்டர்ஸ். ஓகேவா? இந்த இவ்வளோ படிச்சும் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சதி வேலைகளில் ஈஸியாக என்ன பண்ணுறாங்க, ஈடுபடுறாங்க, ஒரு மூளைச்சலவை செய்யப்படுறார்கள். ஓகேவா? இந்த டாக்டர்ஸே நல்லா படித்தவங்களே ஒரு மூளை செலவு செய்யப்பட்டு அவங்க எப்படி தீவிரவாதிகளாக மாற்றப்படுறாங்க அப்படின்றத நம்ம இந்த விஷயத்துல இருந்து கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம்.